மிளகில் புதைந்து கிடக்கும் ரகசிய மருத்துவங்கள் வெறும் குழம்பில் போடுவதோடு நிறுத்திடாதீங்க. கருப்பு மிளகு நம் சமையலறையில் எளிதாக கிடைக்கும் ஒரு மசாலா என்றாலும் அதில் புதைந்திருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் எண்ணில் அடங்காதவை. பழங்காலத்தில் கூட மிளகை கருப்பு தங்கம் என்று அழைத்தனர். சுவைக்காக மட்டுமல்லாமல் நோய்களை தடுக்கக்கூடிய சக்தியுடன் இருப்பதால் இந்திய மருத்துவ முறைகளில் மிளகு முக்கிய இடம் பெற்றது. சிறியதாக தோன்றினாலும் உடலுக்கு தேவையான பல ஆரோக்கியமான நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாக இது விளங்குகிறது. செரிமான கோளாறுகளுக்கு மிளகு சிறந்த மருந்து. தவறான உணவு பழக்கங்களால் வயிற்று பிரச்சனைகள் ஏற்படும் போது சூடான நீரில் மிளகு பொடி கலந்து குடிப்பது உணவை எளிதில் ஜீரணமாக செய்யும். அதில் உள்ள கார சுவை உணவை சிதைத்து சத்துக்களை உடலுக்குள் உறிஞ்ச வைக்கிறது. மேலும் குடலில் உள்ள தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாவையும் அழித்து வயிற்றை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் கருப்பு மிளகின் பங்கு குறிப்பிடத்தக்கது. மிளகில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலை வைரஸ், பாக்டீரியா தொற்றுகளிலிருந்து காக்கின்றன. சளி, காய்ச்சல், இரும்பல் போன்ற பிரச்சனைகளில் மிளகை இஞ்சி, துளசி சேர்த்து கஷாயமாக குடித்தால் விரைவாக நிவாரணம் கிடைக்கும். அதோடு சாம்பார் அல்லது ரசத்தில் மிளகு சேர்த்தால் தொண்டை வலி, மூக்கடைப்பு போன்றவை எளிதில் சரியாகும். உடல் எடையை குறைக்கவும் மிளகு சிறந்த இயற்கை உதவி. மிளகில் உள்ள ஃபைப்ரின் என்ற மூலப்பொருள் உடலில் தேங்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கிறது. அடிக்கடி உணவில் மிளகை சேர்த்துக் கொண்டால் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இரத்த ஓட்டம் சரியானதால் மூளை தெளிவாக செயல்படும், மன அழுத்தமும் குறையும். தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு மிளகு பயனுள்ளது. முகத்தில் இருக்கும் கரும்புள்ளி, முகப்பரு போன்ற பிரச்சனைகள் மிளகின் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் குறைக்கின்றன. அதே போல முடிவேர்களை பலப்படுத்தி உதிர்வை தடுக்கிறது. பழங்காலத்தில் மிளகை அடிப்படையாக கொண்டு தயாரித்த எண்ணெய் முடி வளர்ச்சியை அதிகரிக்க பயன்படுத்தப்பட்டது. இதேபோன்று பல்வேறு நன்மைகளை கொண்ட கருப்பு மிளகை உணவில் கட்டாயம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். சாம்பார், ரசம், குழம்பு போன்றவற்றில் மிளகை சேர்ப்பதால் சுவையும் அதிகரிக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். ஒரு மிளகின் விலை 1000 என்ற பழமொழி போல மிளகை உணவில் சேர்த்துக் கொள்வது நோயில்லாத ஆரோக்கியமான வாழ்வுக்கான முக்கிய ரகசியமாகும்.